Hello friends, welcome to Information Tamil. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழகத்தில் ஜனவரி இரண்டாம் தேதி நாளை மின்தடை அறிவிக்கப்பட்டுள்ள பகுதிகள் என்னென்ன அப்படின்ற முழு விவரத்தை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஸோ ஒவ்வொரு மாதமும் பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் இருக்க எல்லா பகுதியிலுமே வந்து மின் பராமரிப்பு பணிக்காக வந்து மின்தடை வந்து ஏற்படும். ஸோ அதை பற்றின ஃபுல் டீட்டெயில் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அந்த பவர் கட் ஷெடியூலில் நாளைக்கு எந்தெந்த ஊர் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ வந்து பார்த்து ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உடுமல்பேட்டை டவுனு, பழனி ரோடு, தங்கமலூர்பேட்டை, ராகல்பாவி, இப்போ சுண்டக்கான்பாளையம், ஆர்வாலூர், கணபதிபாளையம், வானுசுப்பட்டி, ஏரிப்பாளையம், புக்களம், குறிஞ்சேரி, சீனவரம்பட்டி, சங்கர்நாகே, காந்தி நகர் டு ஜீவா நகர் அரசு. அதாவது வந்து பார்த்திங்கன்னா உடுமல்பேட்டையில் டவுனில் வந்து இருக்கிற எல்லா ஏரியாவும் போட்டிருக்காங்க. ஸோ வந்து பார்த்திங்கன்னா காலை ஒன்பது மணி முதல் மாலை வந்து நான்கு மணி வரை இந்த மின்தடை வந்து இருக்கும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ராசிங்கபுரம் பகுதிகளில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ சங்கராபுரம், நாகலாபுரம், சிந்தலச்சேரி, ராசிங்கபுரம் மற்றும் அதனை சுற்றுவிட்ட சுற்றுப்புற பகுதிகளில் வந்து ஸோ அங்கேயே வந்து பார்த்திங்கன்னா காலையில் ஒன்பது மணிலேருந்து நான்கு மணி வரை மின்தடை இருக்கும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தெக்கலூரில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் என்னென்ன ஊர் இருக்குது அப்படின்னு நீங்கள் அப்படியே வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணி அப்படியே பார்த்துங்க. அதே மாதிரி வந்து இந்த செய்யூர் பகுதிகளில் இருக்கிற கிராமங்கள் எந்தெந்த பகுதிகளெலாம் வந்து மின்தடை இருக்குது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ எல்லா ஊரும் நம்ம சொல்லலாம். ஸோ வீடியோ லென்த் ஆகும் அப்படின்றதுனால திருப்பி நம்ம ஸ்டாப் பண்ணுறோம். ஸோ இது பற்றின ஃபுல் டீட்டெயில் உங்களுக்கு படித்து பார்க்கணும் அப்படின்னாலும் இந்த லிங்க் அப்படியே கே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். ஸோ நீங்கள் அதில் கிளிக் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ தொடர் அப்டேட்டுக்கு நீங்கள் கமெண்ட்டில் தெரிவிங்க. So daily power schedule video உங்களுக்கு வேணும்னா எஸ் அப்படின்னு கமெண்ட்டில் தெரிவிங்க. இந்த வீடியோவை எல்லோரும் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி.